ஊரில் எப்படின்னா வந்து படிக்க அனுப்புறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அதுவும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் 2 பேர் பொண்ணு, நானு அப்புறம் தங்கச்சி. என்ன எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அப்பா வந்து ரொம்ப பேசுவாங்க. ஒரு பையன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதாக சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சுட்டு படிச்சு என்ன ஆக போகுது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அப்பா வந்து அப்படிலாம் இல்லை, என் பொண்ணு வந்து அவ சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சாங்க. ஃபியூச்சர்ல என்ன பண்ணோம் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு மழை பெய்தோ வெயில் அடிக்குதோ எதையுமே ஒரு கவலையே இல்லாம அம்மா அப்பா சேஃபா இருக்க மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டணும், மழையில நனையாத மாதிரி. அது நானும் அப்பா அம்மா என் தங்கச்சி 4 பேருமே சேர்ந்து கட்டணும். எங்க உழைப்புல கட்டினதா இருக்கணும். என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்து என் கையில இப்போ இருக்கு. அது வந்து நான் எங்க அப்பா கையில கொடுக்கணும் இந்த மேடையில அப்படின்னு ஆசைப்படுறேன். எல்லாத்துக்குமே அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா? உங்க அப்பாவோட பேரு?
ராமசாமி.
நீங்க வாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்பா கிட்ட சொல்லணும். இது வரைக்கும் லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான்.
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி. இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா அம்மா தங்கச்சி இவங்க 3 பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா.
பிரேமா, மிஸ் பிரேமா எங்க இருக்கீங்க?
ஹாய் ஹாய் மேம்.
ஹாய் பிரேமா, நீங்க என்ன சொல்லணும்?
நான் பிரேமா. தென்காசி மாவட்டம் கழுநீர்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் என்னோட ஊர். அப்பா பேர் வந்து ராமசாமி. அப்பா வந்து மேஷனாக இருக்காங்க. அம்மா வந்து முத்துலக்ஷ்மி. அம்மா வந்து இந்த வயல் வேலைக்கு போகிறது அதை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து படித்ததெல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் வந்து கவுன்சிலிங் மூலமாக வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில் இசி டிபார்ட்மெண்ட் கிடச்சிது. ஸோ எங்கள் ஊரில் எப்படின்னா வந்து படிக்க அனுப்புறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் 2 பேர் பொண்ணு, நான் அப்புறம் தங்கச்சி. என்ன எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அப்பா வந்து ரொம்ப பேசுவாங்க. ஒரு பையன் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு அவ்வளோ ஒரு இதாக சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சுட்டு படிச்சு என்ன ஆக போகுது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அப்பா வந்து அப்படிலாம் இல்லை, என் பொண்ணு வந்து அவள் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை படிக்க வச்சாங்க. அப்புறம் நான் படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது அப்போனா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கிட்டோம். வீடு எப்படின்னா ஓட்டு வீடு தான்.
அது மழை பெஞ்சா தாங்காது, ஒழுகிட்டே தான் இருக்கும். ஸோ நான் வந்து காலேஜ் போயிட்டேன். காலேஜ்க்கு வந்து ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போலாம் ஹாஸ்டல்லலாம் இருக்கும்போது மழை பெஞ்சா தெரியவே செய்யாது, அது ஒரு சேஃபான இடத்துல இருந்த மாதிரி இருக்கும். அப்போலாம் வீட்டை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். வீடு ஒழுகிட்டு இருக்குமே, இப்போ அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அது வந்து ஓடிட்டே இருக்கும், மைண்டில் ஓடிட்டே இருக்கும். எப்படியாவது வந்து அம்மா அப்பாவை வந்து ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடணும். அப்புறம் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாரும் சொன்னாங்க படிக்க அனுப்பாதீங்கன்ட்டு. எங்கள் அப்பா வந்து என் மேலே இருக்க நம்பிக்கையில மட்டும்தான் படிக்க அனுப்புனாங்க. ஸோ அப்பாவோட நம்பிக்கையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது 7th செமஸ்டரில் வந்து எங்களுக்கு நான் முதல்வன் மூலமாக IC chip design and verification அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் எட்வியான் டெக்னாலஜிஸ்ங்கிற ஒரு கம்பெனிலேருந்து நடத்துனாங்க. ஸோ அந்த கோர்ஸ் மூலமாக தான் வந்து ஒரு புது இண்டஸ்ட்ரி பற்றியே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாங்கள் ஈஸி படிக்கும்போது ஒன்று சாஃப்ட்வேர் போகலாம், இல்லாட்டி எம்பெடட் அது ரிலேட்டடாக படிக்கலாம் அப்படிங்கிற மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. ஸோ அவங்க மூலமாக வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த கோர்ஸை வந்து நாங்கள் வெளியே போய் படிச்சிருந்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கில் கேட்பாங்க. ஒரு கோர்ஸ் முடிக்கிறதுக்கே லட்சக்கணக்கில் செலவாகும். அப்படி வந்து எங்கள் வீட்டில் வந்து படிக்க வச்சுருப்பாங்களான்னு தெரில. ஏன்னா அப்பாவும் இன்னும் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நேர்லேயே வந்து சொல்லி தந்தாங்க. வீக்லி தேர்ஸ்டே வந்து ட்ரைனர்ஸ் வந்து சொல்லி தருவாங்க. ஸோ எப்படின்னா நான் நினச்சதெல்லாம் நான் அந்த கோர்ஸ் படித்தேன். அப்புறம் ஹேக்கத்தான் நடந்துச்சு, ஹேக்கத்தான் அட்டன் பண்ணோம். இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு, அதை முடித்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒரு நான் முதல்வன் மூலமாக ஒரு 9 பேர் வந்து எட்வியான் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற ஒரு செமிகண்டக்டர் ரிலேட்டடான ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து எப்படின்னா இப்போ வந்து யாருமே வந்து எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்ல முடியாது, நீ படிக்க வச்ச, ஆனால் உன் பொண்ணு வந்து நான் இப்போ ஏதாவது படிக்காமல் படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்திருந்தேன் அப்படின்னா வந்து எங்கள் அப்பா மற்றவங்களாம் சொன்னது உண்மையாயிருக்கும், பொம்பளை பிள்ளை படித்து என்ன பண்ணுறா அப்படின்ட்டு. ஆனால் இதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த வார்த்தையே சொல்ல முடியாது, பொம்பளை பிள்ளை படித்தா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா வந்து கேர்ள்ஸ்க்கு தெரியும், கேர்ள்ஸோ பாய்ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே எய்ம் தான். நம்ம அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு எய்ம் தான். ஸோ அதை வந்து என் அப்பா வந்து இப்போ ரொம்ப பெருமையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க வச்ச நம்பிக்கையால தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து எல்லாமே பாசிபிளாக ஆயிருக்கு. ஸோ அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களால மட்டும்தான் இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் Naan Mudhalvan Scheme. ஸோ அது மட்டும் இல்லைன்னா வந்து என் லைஃப் இப்படி ஆயிருக்குமான்னு தெரில. படிச்சுட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத போது வந்த சான்ஸ் தான் இது. ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு மழை பெய்தோ வெயில் அடிக்குதோ எதையுமே ஒரு கவலையே இல்லாமல் அம்மா அப்பா சேஃபாக இருக்க மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டணும், மழையில நனையாத மாதிரி. ஸோ அப்புறம் வந்து அது நானும் அப்பா அம்மா என் தங்கச்சி 4 பேருமே சேர்ந்து கட்டணும். எங்கள் உழைப்பில் கட்டினதாக இருக்கணும். அப்புறம் வந்து தங்கச்சி வந்து படிச்சுட்டு இருக்காங்க, government college BSc computer science second year படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எம்எஸ்சி படிக்க வைக்கணுங்கிறது வந்து ஒரு எய்ம். அவங்களும் வந்து எங்கள் அப்பா பேரை காப்பாற்றணும்னா நாங்கள் 2 பேருமே வந்து முன்னேறணும். ஸோ அதனால அவங்களே படிக்க வைக்கணும். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்குது. அது வந்து நான் எங்கள் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்குமே அப்பா தான் ரீசன். ஸோ அப்பா கையில் கொடுக்கணும்.
உங்க அப்பா இங்க வந்திருக்காரா? உங்க அப்பாவோட பேரு?
ராமசாமி.
இதோ ராமசாமி ஐயா விதைத்தது அவருக்கே இன்று இந்த பெருமையை சேர்க்கிறது. நீங்க வாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்க?
இல்லை, அப்பா கிட்ட சொல்லணும்.
என்னம்மா சொல்லணும் சொல்லுங்க.
இது வரைக்கும் சொன்னதே இல்லை. லைஃப்ல வந்து எனக்கு யாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணதே இல்லை, அப்பா மட்டும்தான். அப்பா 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 எல்லா விஷயத்துலையுமே அப்பா தான். ஸ்கூல்லையும் சரி, காலேஜ்லேயும் சரி. இதுதான் நீங்கள், நான் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நான் இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அப்பா வந்து மறுப்பே சொல்ல மாட்டாங்க. நீ படி, நான் படிக்க வைக்கிறேன், என்னால் முடியும் முடியும் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான். ஸோ அப்பா, அம்மா, தங்கச்சி, இவங்க 3 பேர் தான் என்னோட லைஃப் ஃபுல்லாமே. ஸோ அப்பா வந்து நான் நல்லா பார்த்துப்பேன். ஒரு பையனா ஒரு பொண்ணா எல்லாமே இருந்து அப்பா வந்து அப்பா வந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க என்னையும் தங்கச்சியும். ஸோ வந்து இன்னொரு அம்மாவா என் அப்பா வந்து நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். ஸோ அப்பா வந்து எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஸோ அப்பா என்னோட முதல் மாதம் சம்பளம்.
ஐயா ஜெயிச்சிட்டீங்க ஐயா, ஜெயிச்சிட்டீங்க. ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா?
என் மகளை படிக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, பொட்டை பிள்ளைய படிக்க வைக்காத, படிக்க பிள்ளை படிக்க வைக்காத, படிக்க வைக்காதான்னு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் மீறி என் பொண்ணு நல்லா படிக்கணும், என்னை நம்பி இருக்கக்கூடாது, அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்கணும் அப்படிங்கிற இதில் உறுதியாக இருந்தேன். அதே மாதிரி உறுதிப்படுத்திட்டா என் மகா. பெருமையாக இருக்குது.
நன்றி நன்றி, thank you.
ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பொண்ணு வந்துட்டு இன்னைக்கு உங்களை மட்டும் பெருமைப்படுத்தல, இந்த நான் முதல்வன் திட்டத்தையும் சேர்த்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. திட்டம் வகுத்தது அரசாங்கம் தான். நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் கண்டிப்பா இத பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ரொம்ப ரொம்ப அவரும் ஒரு அப்பா மாதிரி கண்டிப்பா இத பார்த்து பெருமைப்படுவாரு. சீக்கிரம் வீடு கட்டுங்க, ஓகேயா? Thank you, thank you ஐயா, thank you so much. Deepashree அடுத்து யாரு? தீபஸ்ரீ எங்க இருக்கீங்க? ஹாய் தீபஸ்ரீ.
என்னோட பெயர் வந்து.
அண்ட் இப்போ வந்துட்டு பிள்ளைங்க கிட்ட பேசிடலாமா? விஷ்ணு யாரு இங்க? Vishnu, hi Vishnu. So come on Vishnu, what do you want to tell us?
என் பேர் விஷ்ணு. நான் வந்து பாலிடெக்னிக் காலேஜ், வெள்ளூர் அரசு பாலிடெக்னிக் காலேஜ், அங்கே இசி டிபார்ட்மெண்ட்டில் செகண்ட் இயர் படிக்கிறேன். எனக்கு வந்து என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படின்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்பா வந்து கார்பெண்டரில் கூலி வேலை செய்கிறாங்க, அம்மா வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. தம்பி ஒருத்தர், தங்கச்சி ஒருத்தர் இருக்காங்க. தம்பி 10th, இப்போ தங்கச்சி 6th படிக்கிறாங்க. நான் வந்து இங்கிலீஷில் ரொம்ப வீக்காக இருந்தேன். இங்கிலீஷை கம்யூனிகேஷன் ஒருத்தர்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தது வந்து Naan Mudhalvan Scheme தான். நான் டிப்ளமோ வந்த பிறகு ஃபஸ்ட் இயரில் எனக்கு Naan Mudhalvan போட்டு ரெஜிஸ்டர் பண்ண சொன்னாங்க. நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். பண்ணதுமே வந்து எனக்கு வந்து நீ அங்கே போயிட்டு கம்யூனிகேட் பண்ணலாம், இங்கிலீஷ் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது மூலிமா நான் வந்து இப்போ ஒருத்தர் இங்கிலீஷில் பேசினா என்னால் புரிஞ்சிக்கவும் முடியும், பதிலையும் சொல்ல முடியும். அண்ட் then வந்து செகண்ட் செமஸ்டரில் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வேர்ட்ஸை வச்சு ஒர்க் பண்ண சொல்லுவாங்க, இல்லை ஒரு பிபிடியோ ரெடி பண்ண சொல்லுவாங்க, ரெஸ்யூம் வேணா கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. அந்த டைமில் நம்மளால் திக்கி திணறக்கூடாது அப்படின்றதுனால அதையும் டிஜிட்டல் ஸ்கில்லுன்னு உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து தேர்ட் செமஸ்டரில், செகண்ட் இயர் தேர்ட் செமஸ்டர் படிக்கிறேன் மேம். தேர்ட் செமஸ்டரில் வந்து சிசிடிவி ஆக்சஸ் பற்றி சொல்லி தராங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக வந்ததால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சிசிடிவி ஆக்சஸை நாங்கள் வெளியே போய் படிக்கணும் அப்படின்னா 30Kலேருந்து 40K வரைக்கும் ஆகும். அதாவது 30,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் ஆகும் 6 நாளைக்கு மட்டுமே. அந்த 6 நாளைக்கான செலவையும் இவங்களே எடுத்துக்கிட்டு, நாங்கள் வந்து போகிற பஸ்க்கான சார்ஜையும் எடுத்துக்கிட்டு வந்து படித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாங்க. படிச்சுட்டு இருக்கோம், படித்து முடிச்சிட்டோம். இப்போ எங்கள் ஃபேமிலியில் வந்து எப்படின்னா ரொம்ப ஏழ்மை தான், படிக்க முடியாதனால 10th வந்து நின்னுலான்னு நினச்சேன். நான் நினைக்கும் போது தான் எனக்கு வந்து டிப்ளமோ சேரலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, டிப்ளமோ சேர்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் Naan Mudhalvan Scheme வந்ததுனால எனக்கு இன்னும் பெனிஃபிட் ஆயிடுச்சு. பெனிஃபிட் ஆன பிறகு இன்னும் என் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் இப்போயே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு டீச்சராக மாறிட்டேன் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எய்ம் வந்து இஸ்ரோக்கு போகணும்னு ஆசை. அதையும் Naan Mudhalvan Scheme சொல்லி தராங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் அட்டன் பண்ணணும்னு அதையும் சொல்லி தராங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த Naan Mudhalvan திட்டத்தை அரேஞ்ச் பண்ண எல்லா ஃபேக்கல்ட்டி எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி ஏழ்மையில இருக்கிற இன்னொரு 10 பேர் வந்து அந்த Naan Mudhalvan போட்ட ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த 10 பேர் நாளைக்கு ஒரு முதல்வராக மாறுவாங்க. நாளைக்கு என்ன மாதிரி ஒரு இஸ்ரோக்கு போகிறதோ இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆகிறதோ ஐபிஎஸ் ஆகிறதோ அவங்களோட எய்மாக இருக்கும். அதுக்கு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒரு தடையாக இருந்ததை உடச்செறியதுக்காக Naan Mudhalvan ஸ்கீமை உள்ளே எடுத்துட்டு வந்தாங்க. நன்றி.
Thank you. கண்டிப்பா நீங்க இஸ்ரோக்கு போவீங்க, ஐஎஸ்ஆர்ஓல கண்டிப்பா நாங்க வந்து உங்களை ஒரு நாள் டிவியில பார்ப்போம். நீங்க ஏதாவது ஒரு சாதனை பண்ணும்போது நாங்க பார்ப்போம், ரொம்ப பெருமையா. இன்னைக்கு காலகட்டத்துல படிச்சா மட்டும் போடாது, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை கிடைக்கிறதுக்கு அப்புறம் ஒரு அந்த கிடைக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. அந்த கேப்பை எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களால திறம்பட அதை நீங்க தாண்டணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களை ஹெல்ப் பண்றதுக்காக, உங்களை எய்ட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இது. இப்படி தொலைநோக்கு பார்வையோட வகுக்கப்பட்ட இந்த திட்டத்தை பத்தி இன்னும் தெளிவா பேசுறதுக்காக டிரெக்டர் சாந்தி மேம மேடைக்கு அழைக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி the entire team, அதாவது Naan Mudhalvan திட்டம் மூலமா பயன் பெற்ற எத்தனையோ மாணவ செல்வங்கள் இன்னைக்கு இந்த மேடைக்கு வர போறாங்க. அவங்கள முதல்ல நான் மேடைக்கு அழைச்சிடுறேன். ஸ்கூல் போயிடுவோம், காலேஜ் போயிடுவோம், போயிட்டு சொல்றதெல்லாம் படிச்சு 90% 95% எடுத்து கூட பாஸ் ஆயிடுவோம். ஆனா வேலைக்கு போகும்போது அவங்க கேட்கிற சில விஷயங்கள் நமக்கு என்னன்னே புரியாது. இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி கான்பிடென்ட்டா இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களை இந்த Naan Mudhalvan திட்டம் மூலமா இவங்க எல்லாருக்கும் கொடுத்து, இவங்க எல்லா மாணவர், இந்த எல்லா யங்ஸ்டர்ஸும் ஒரு பெரிய ஒரு பொசிஷன்ல இன்னைக்கு இருக்காங்க, நல்ல நல்ல வேலையில இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. ஏன்னா ரொம்ப எளிய பேக்ரவுண்ட்ல இருந்து பெரிய வேலைக்கு போகும்போது அது என்ன மாதிரியான ஒரு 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 பயத்தை உங்களுக்குள்ள கொண்டு வரும்னு போறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் இப்படி ஒரு திட்டத்தை வகுத்து இவங்க எல்லாரும் எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதுதான் the beauty of Tamil Nadu education system. இப்போ இந்த Naan Mudhalvan திட்டத்தை விளக்குறதுக்கு டைரக்டர் சாந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். இந்த திட்டத்தின் இயக்குநர்களில் ஒருவர். வணக்கம் madam, thank you for joining us. Can we have the mic madam? Mic. Madam, first of all congratulations.
Thank you.
And இப்ப சொல்லுங்க, இந்த Naan Mudhalvan திட்டம் என்னென்னலாம் பண்ணுது நீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் நிற்கிறதுக்கு முதல்ல ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்ற செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டதில் வந்து மிகவும் பெருமைப்படுறோம். இந்த Naan Mudhalvan திட்டம் இது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டம். இந்த திட்டம் நமது தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் இயங்கிட்டு இருக்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தை பற்றி நான் ரொம்ப சிறப்பாக இங்கே சொல்லணும் அப்படின்னா, Naan Mudhalvan திட்டம்னா என்ன, அதோட நோக்கம் என்ன, அதை உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எளிமையாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன்.
இப்போ நாம வந்து இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி வளர்ந்து வர சூழ்நிலையில நிறைய டெக்னாலஜிஸ் நிறைய டெவலப் ஆயிட்டு இருக்கு. சரி, இப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கோங்களேன். இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர். நாங்கள் வந்து படிக்கும்போது, நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, படிக்கும்போது ஜாவால ஒரு லேட்டஸ்ட் வெர்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போது அதை எங்கே போய் படிக்கிறது? அது படித்தாதான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்படியா? அப்போ அதை எங்கே போய் படிக்கலாம், எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து இப்போ இங்கே சொல்லிக் கொடுக்குற எக்ஸ்பர்ட் யாரும் இல்லை. அப்போ எங்கே படிக்கலாம்? சென்னை மாதிரி ஊருக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து படிக்கலாம். சரி, காலேஜ் படிக்கும்போதே கற்றுக்கணுமே, அதை எப்படி கற்றுக்கிறது? காலேஜ் படிக்கும்போது எப்படி கற்றுக்க முடியும்? சென்னை எப்படி வர முடியும்? வர முடியாது. அப்போ காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கில் கோர்ஸை படிச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் மார்ச் 1, 2022ஆம் ஆண்டுக்கு அப்புறம் அந்த நிலைமை இங்கே இல்லை. என்ன அப்படின்னா, அன்றுதான் நமது Naan Mudhalvan திட்டம் துவங்கப்பட்ட நாள். நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நமது Naan Mudhalvan திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தோட யூனிக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் நமது மாநிலத்துல தான் இந்த Naan Mudhalvan திட்டத்தை கோர்ஸ்ல, அதாவது அகாடமிக் கரிக்குலம்ல, கல்லூரி பாடத்திட்டத்திலேயே மேண்டேட்டரி கிரெடிட் கோர்ஸா இணைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, இதுல என்ன அப்படி ஒரு யூனிக்னஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப இதை கல்லூரியில படிக்கும் போதே மாணவர்களுக்கு அந்த ஸ்கில் கோர்சஸ் கிடைச்சிருது. ஸோ வேலைக்கு தயாராகிறதுக்கு தனியா போய் ஒரு ப்ரிப்பரேஷன் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சரி, இந்த ஸ்கில் கோர்சஸ் மட்டும் போதுமா? நான் இன்டர்வியூவை ஃபேஸ் பண்ணணும், எனக்கு என்ன வேணும்? ஆங்கில புலமை வேணும், நான் நல்லா இங்கிலீஷ் கற்றுக்கணும். அப்போ கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் கொடுக்குறோம். சரி, இது மட்டும் போதுமா? நான் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில், இன்டர்வியூ எப்படி ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணுவேன், அதுக்கு எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் கொடுக்குறோம். சரி, இதெல்லாம் கொடுத்துடுறோம். ஒரு மாணவன் இப்போ ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஆரம்பிச்ச நமது Naan Mudhalvan திட்டம் இன்று arts and science colleges, polytechnic, ITI என்று தொடர்ந்து தனது வெற்றி பயணத்தை பயணம் செய்து கொண்டிருக்கிறது. 2000த்திற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் இந்த Naan Mudhalvan திட்டத்துல இணைஞ்சிருக்கிறோம். அது ரொம்ப பெருமையா சொல்றேன். இதுல முக்கியமான அம்சம் என்னன்னா, ஆண்டுதோறும் 10 லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குவோம் அப்படின்னு ஆரம்பிச்ச இந்த கோர்ஸ், இந்த திட்டம் இன்று ஆண்டுதோறும் 14 லட்சம் மாணவர்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. அதுல பாத்தீங்க முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் 42 லட்சத்திற்கும் மேற்பட்ட திறன் சான்றிதழ்கள் நாங்க மாணவர்களுக்கு கொடுத்திருக்கோம். சரி, மாணவர்கள் மட்டும் டெவலப் பண்ணா போதுமா? ஆசிரியர்களும் டெவலப் பண்ணணும். அப்ப அதுக்கு ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஏன்னா டீச்சர்ஸும் அவங்கள அப்பப்ப அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ டீச்சர்ஸையும் டெவலப் பண்றோம். இது வரைக்கும் ஆண்டுதோறும் பாத்தீங்கன்னா 20,000 பேராசிரியர்கள் இந்த Naan Mudhalvan திட்டத்தின் மூலியமா அவங்களுக்கும் இந்த கோர்சஸ் நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கும் இந்த ஸ்கில் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். சரி, கோர்சஸ் கொடுக்குறோம்ல, என்ன மாதிரி கோர்சஸ் கொடுக்குறோம்? குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ், மைக்ரோசாஃப்ட், கூகுள், ஆரக்கிள், இந்த மாதிரி முக்கியமான குளோபல் இண்டஸ்ட்ரீஸ், L&T, எல்லாரோட குளோபல் சர்டிஃபிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகுது. சரி, இதெல்லாம் கொடுத்துடுறோம். சரி, இது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததா இன்னும் ஒரு படி மேலே போய் இவர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம்கள் Naan Mudhalvan திட்டத்தின் மூலியமாக இண்டஸ்ட்ரீஸை மொபிலைஸ் பண்ணி வேலைவாய்ப்பு, சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்கள் கேம்பஸ்லேயே நடத்துகிறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அம்சம் இந்த திட்டத்துல. அடுத்தது இதெல்லாம் ஸ்கில்லிங் எல்லாம் கொடுத்துட்றோம். சரி, இது மட்டும் போதுமா? காலேஜுக்கு வந்துட்டா நாங்க ஸ்கில்லிங் கொடுத்துருவோம். சரி, காலேஜுக்கு வரணும்ல, பசங்க காலேஜுக்கு வரணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? அவங்க உயர்கல்வியை தொடரணும். நீங்க அழகா சொன்னீங்க, உயர்கல்வியை நம்ம தொடரணும். ஸோ தமிழ்நாடு அதுல முதல் மாநிலமா திகழுது. அப்ப உயர்கல்வியை தொடரணும்னா நம்ம என்ன செய்யணும்? யாருமே ஸ்கூல் முடிச்ச உடனே அவங்க ஸ்டாப் ஆயிடக்கூடாது. அதற்காக Naan Mudhalvan திட்டத்துல 2 சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்துறோம். அது ரொம்ப பெருமையா நான் இந்த இடத்துல சொல்றேன். கல்லூரி கனவு, உயர்வுக்கு படின்னு 2 ப்ரோக்ராம் பண்றோம் பள்ளி கல்வித்துறையோட இணைந்து. அதுல என்னன்னா, இப்ப நாம படிச்சுட்டு இருக்கோம், 12th படிச்சுட்டு இருக்கோம். அரசு பள்ளியில பயில்ற 12th படிக்கிற மாணவர்களுக்கு அடுத்து என்ன படிக்கணும்? இப்ப நான் வந்து அட்வொகேட் ஆகணும், நான் என்ன படிக்கணும்? நான் அக்ரிகல்ச்சர் கோர்சஸ் படிக்கணும், அதுக்கு எங்க அப்ளை பண்ணணும், என்ன படிக்கணும்? சரி, நான் ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கணும், அப்ப நான் என்ன பண்ணணும், என்ன படிக்கணும்? இப்படி என்ன மாதிரி நீங்க படிக்கணும்ன்றத கேரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் வச்சு மாவட்டந்தோறும் முகாம்கள் நடத்தி கல்லூரி கனவு ப்ரோக்ராம் மூலியமா உங்களுக்கு கேரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். சரி, இதெல்லாம் பண்ணிடுறோம். ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு வந்துட்டாங்களா, அவங்கள ட்ராக் பண்றோம். எப்படி ட்ராக் பண்றோம்னா, பள்ளிக்கல்வித்துறையும் Naan Mudhalvan திட்டமும் இணைந்து அவங்கள கரெக்டா அவங்க வந்து உயர்கல்வியில சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு ட்ராக் பண்றோம். சரி, சேரல, எல்லாரும் சேரல. ஏன் அவங்க உயர்கல்வியில சேரல? ஏதோ ஒரு சமூக பொருளாதார சூழ்நிலை இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றோம். அவங்களுக்கு லோன் கிடைக்காம இருக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அதை கண்டறிஞ்சு அவங்கள காலேஜுக்கு கம்பல்சரி கொண்டு வர்றதுக்காக நடத்துறது தான் உயர்வுக்கு படி ப்ரோக்ராம். இதுல ரொம்ப பெருமையா இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். 2 வருடங்கள்ல 80,000 மாணவர்கள் இன்னைக்கு இந்த உயர்வுக்கு படி ப்ரோக்ராம் மூலியமா காலேஜுக்கு வந்திருக்காங்க. அதுல நாங்கெல்லாம் ஒர்க் பண்ணிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அது ரொம்ப பெருமையோட இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். சரி, இதெல்லாம் பண்ணிட்டோம், இது மட்டும் போதுமா? இதெல்லாம் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் அசம்பிளியில என்ன சொன்னாங்கன்னா, இங்க இருக்கிற எக்ஸ்போஷர் மட்டும் பத்தாது, நம்ம வந்து ஃபாரின்க்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அதிலோட என்ன பண்ணோம்னா, யூகேல இருக்கிற டர்ஹாம் யூனிவர்சிட்டி, ஜப்பான்ல இருக்கிற கியோட்டோ யூனிவர்சிட்டி, நெக்ஸ்ட்ஜென் கார்பரேஷன், இங்கெல்லாம் வந்து நமது மாணவர்களை அனுப்பினோம். நாங்க அவங்கள ஃபாரின் காமிச்சு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா அவங்க ரிட்டர்ன் வரும்போது பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பிளேஸ்மெண்டோட வராங்க. அதுதான் பெரிய விஷயம்.
ஜப்பான்ல நெக்ஸ்ட் ஜென் கார்பரேஷன்ல 6 மாணவிகளை அனுப்புனா அவங்க எக்ஸ்போஷர் மட்டும் பெற்றுட்டு வரல, அங்கேயே ஆண்டு வருமானம் 21 லட்சம் பிளேஸ்மெண்டோட திரும்பி வந்து துணை முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு பாராட்டுகளை பெற்றார்கள். இதெல்லாம் நான் இந்த இடத்துல உங்ககிட்ட ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறேன். சரி, இவ்வளவுதானா நான் முதல்ல இவ்வளவுதான் பண்றோமானா இல்ல. அடுத்தது வந்து ஹேக்கத்தான், நிரல் திருவிழா. சரி, இப்படி நம்ம ஸ்கில் கோர்சஸ்லாம் கொடுத்துட்டோம். உங்களுக்கு ஆண்டர்பிரனர்ஷிப் டெவலப்மெண்ட் வேணுமா? அதுக்காக நாங்கள் நடத்துறது தான் நிரல் திருவிழா. அதாவது அரசு துறைகள்ல இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் பிளஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ப்ராப்பராக IIT experts, Anna university experts வச்சு கியூரேட் பண்ணி ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தோம். ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்க, நாங்கள் ஒரு 85 ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸை ஃப்ளோட் பண்ணுறோம். எவ்வளோ ஐடியா வந்திருக்கும்? சுமாரா 15,000 ஐடியாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து வருது. 15,000 குழுக்கள் ஹேக்கத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதுல சிறந்த 1000 குழுக்களுக்கு நான் முதல்வன் திட்டம் மூலியமா ரூபாய் 10,000 ஊக்கத்தொகையா கொடுக்குறோம். எங்களுக்கு எந்த 1000 செலக்ட் பண்றதுனே தெரியல, அவ்வளோ சிறந்த ஐடியாக்கள். சரி, அது மட்டும் விட்டுட்டோமா? இல்ல, அதுல ஒரு டாப் 50 எடுத்தோம். அதை ஸ்டார்ட் அப்பா கன்வெர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை முயற்சி எடுத்து இன்னைக்கு ஸ்டார்ட் அப்பா கன்வெர்ட் ஆகிறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையில இருக்கும். சரி, இதெல்லாம் பண்ணிட்டோம். இதெல்லாம் காலேஜ் வந்துட்டோம், ஸ்கூல்ல இருந்து காலேஜ் கூட்டிட்டு வந்துட்டோம், காலேஜ்ல இருந்து உங்களுக்கு ஸ்கில்லிங் கொடுத்துட்டோம், வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். இண்டஸ்ட்ரீஸ்க்கு முக்கியமான ஒரு தகவலையும் சொல்லிட்டோம். உங்களுக்கு என்ன ஸ்கில் செட் வேணும், இன்னைக்கு ஜென்ரேட்டிவ் ஏஐயா இருக்கட்டும், சைபர் செக்யூரிட்டியா இருக்கட்டும், எலக்ட்ரிக் வெஹிக்கிளா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன கோர்ஸ்ல என்ன ஸ்கில் செட்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வேணும், நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நான் முதல்வன்ல பிரத்யேகமா இயக்கப்படுகிற இணையதளத்துல நான் முதல்வன் போர்ட்டல்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணா போதும், உங்களுக்கு தேவையான ஸ்கில் செட்டை நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்லை வந்து நாங்க எக்ஸ்போஸ் பண்றோம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. அது ஒரு முக்கியமான வளர்ச்சி. நான் வந்து சரி, நான் இதெல்லாம் படிச்சுட்டேன், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கணும், நான் வந்து வேலைக்கெல்லாம் போகல, நான் காம்படேட்டிவ் எக்ஸாம் படிக்கணும். நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கும் நாங்க போட்டித் தேர்வு பிரிவு வச்சிருக்கோம், அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். அதுல என்ன பண்றோம் அப்படின்னா, சிறந்த, அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த ஒரு திறமை உள்ள ஒரு 1000 மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாசம் வந்து பாத்தீங்கன்னா 7,500 ரூபாய் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக கொடுக்குறோம். சரி, இது மட்டும் கொடுக்குறோமா? நீங்க ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு 25,000 ரூபாய் ஒன் டைம் கிராண்டா நாங்க கொடுக்குறோம். சரி, இதெல்லாம் ஓகே, நான் மெயின்ஸ் போகணும், இது மெயின்ஸ் முடிச்சுட்டு இன்டர்வியூ போகணும், உங்களுக்கு ஃப்ளைட் எக்ஸ்பென்சஸ் நீங்க என்ன வேணும் உங்களுக்கு அனைத்தும் நாங்க செய்யறோம். நீங்க இன்னைக்கு IAS IPS ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார தடையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி, பொருளாதாரம் மட்டும் தான் கொடுக்குறோமா? உங்களுக்கு நல்ல மெட்டீரியல் வேணுமா? நான் முதல்வன்ல நீங்க யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிளாஸஸ் எல்லா மெட்டீரியல்ஸும் இன்னைக்கு உங்க டோர் ஸ்டெப்ல இருக்கும். இவ்வளவு திட்டங்களையும் உள்ளடக்கிய பெருமை மிகுந்த திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம் என்பதை இந்த இடத்துல நான் வந்து பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லாஸ்ட் பட் not least, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். என்னன்னா, இதையெல்லாம் தாண்டி நீங்க உங்களோட தனிப்பட்ட திறமையை ஸ்கில்ஸ் காம்படிஷன் மூலியமா வெளிப்படுத்தலாம். இந்தியா ஸ்கில்ஸ் காம்படிஷன்ல கடந்த ஆண்டு நமது தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெற்றாங்க. இந்தியாவிலேயே 3வது இடத்தை பிடித்து 40 பதக்கங்களுடன் மாணவர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நான் மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசுல நான் ஒரு குரூப் 1 ஆஃபீஸர். ஒரு 15 வருஷமா தமிழ்நாடு அரசுல பல துறைகள்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இந்த துறையில எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் நிறைவும் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து மிகவும் சந்தோஷமா பெருமையா சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
வாவ் வாவ், செம்ம மேம், செம்ம, thank you. அமைதிக்கு மறுபெயர் சாந்தின்னு நினைச்சா மேடம் வந்து படபட படபடன்னு இப்ப நிறுத்துவாங்க. இல்ல அது மட்டுமா, இன்னொன்னு இருக்கு. இப்போ இல்ல இன்னொன்னு இன்னும். அதாவது நீங்க பள்ளி படிப்பை முடிச்சுட்டு உயர்கல்வி சேரும்போது எனக்கு என்ன படிக்கணும்னு தெரியல, இல்ல இதுதான் படிக்கணும்னு ஆசை, அதுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு தெரியல, இல்ல அதுக்கான புக்ஸ் வேணும்னு எனக்கு எங்க கிடைக்கும்னு தெரியல, இல்ல வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசை, இல்ல வெளிநாட்டுல போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில படிப்பு சார்ந்து முன்னேறணும், வேலை சார்ந்து நீங்க முன்னேறணும்னு நினைச்சீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா ரத்தின சுருக்கமா சொல்றேன், நான் முதல்வன் போர்ட்டலுக்குள்ள போங்க. கரெக்டா மேடம்? கரெக்டா சொல்லிட்டேனா? Thank you, thank you.